ஹாய், வணக்கம். வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்டர்வியூ பண்ணலாம். அதாவது ஒரு லேடி எப்படி ஒரு தன்னோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்றதை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்ஸ்பிரேஷன் வீடியோவாக நான் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லா பெண்மணிகளுக்கும். தயவுசெய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு சாப்பிட்ற பொருள் விற்கிறாங்க அந்த அம்மா. அவங்கள பற்றி தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம்.
பேஸ்ட்டு அதான்.
ஏன்காக்கா
ஓ, அந்த அம்மா உங்கள் அம்மாமே வாங்க. நீங்கள் பேசுனீங்க எனக்கே அவங்க அம்மா வாங்க பக்கத்திடா.
பக்கத்து வீடுக்கா? ஆமா.
நான் உங்கள் மம்மி நினச்சிட்டேன்.
இல்ல மம்மி இல்ல, அம்மானா ஒரு குஷி ஆகும்ல, அதனால நம்ம அம்மாவே நமக்கு அம்மாவா?
ஏன் மம்மி நினைக்க? ஆமாம்,
அப்படி ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் செய்கிறீங்கம்மா நீங்கள்?
இது நான் ஒரு 9 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கடா அப்ராக்சிமேட்?
ஒரு நாளைக்கு எனக்கு வந்து இதுல வருமானம் நான் எதிர்பார்க்கறது இல்ல.
ஆ
வருமானம்னா நம்ம இவ்வளவுதான் சம்பாதிக்கிறோம் கேட்கறதுல எதுவும் நான் நினைக்கிறது இல்ல.
சரிங்க.
எவ்வளவு வருது அது வர கடவுள் எவ்வளவு கொடுக்குது அவ்வளவு அது பத்துது.
இல்லைடா செல்லம், நீ போடுறதுக்கு முதல் கிடைக்குதா உனக்கு?
முதல்ல ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காம போகும்.
ஆ, நீ சொல்லு, நான் என்ன காசு என்ன மட்டும் வாங்க போகிறதில்ல, சொல்லு.
இல்ல இல்ல, ஒரு நாள் இதுதான் உண்மை.
ஆ ஆ ஓகே.
ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காம போயிடும்.
ஆமாம்,
ஏன்னா மீதி யாரை கொண்டு போய் கீழே தான் போடணும். அன்னைக்கு எனக்கு லாஸ் தான்.
நீங்கள் கீழே போடுறது யாருன்னா பசு கொடுத்தணும், இல்லை யாருன்னா அக்கத்து பக்கத்தில் கொடுக்கணும்.
மாட்டுக்கு கொடுக்கலாம், அவங்க வரலன்னா நான் கீழே தான் போட்டு வைப்பேன்.
ஆ ஓகே ஓகே,
மாட்டுக்கு கொடுப்பேன். இஸ்லாமத்துல மாடு இருக்குல்ல, அவங்களுக்கு கொடுப்பேன் நான்.
சரிடாம்மா. ஆமாங்க, என்னென்ன வச்சுருக்கீங்க பார்க்கலாம். இதெல்லாம் என்னென்ன வச்சுருக்கீங்க? இது என்ன ஐட்டம்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். இது என்ன? இது சொம்பா? இது ஊற்றுறதா? இதில் இது காட்டுங்க.
அதில் சொம்பு ஊத்துறது. பாரு, இது ஊறுகாய் இருக்கு, ஊறுகாய் முள்ளங்கி ஊறுகாய். இன்னைக்கு எல்லாம் சைடிஸ் கம்மியாக தான் எடுத்துட்டு வந்தோம், மழை இல்லையா.
ஆமாங்க.
இது ஊறுகாய், இது முள்ளங்கி பொரியல், இது சட்னி, தக்காளி சட்னி.
இது என்ன? இது முள்ளங்கி ஊறுகாங்களா? சரி, கொஞ்சம் தருங்க, காமிங்க பார்க்கலாம்.
இந்தாங்க இந்தாங்க.
நிறைய பேர் பார்க்கட்டும் எல்லாரும். ஓஹோஹோ, இது என்னங்க?
இது மிளகா, மோர் மிளகா.
ஓ, மோர் மிளகா. இதுங்க சூப்பர்.
ஆமாம், இது சட்னி,
ஆ, இது என்ன வாழை இலை இதுக்கு வச்சுருக்கீங்க கொடுக்கறதுக்கு?
வாழை சட்னி வச்சு கொடுக்குறது.
இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம்.
இந்தாங்க.
இது சம்மருக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா?
ஆமாம்,
கொஞ்சம் கலக்கி விடுங்க அப்படியே. என்ன பண்ணிட்டு பார்க்கலாம். ஆ, சூப்பர் சூப்பர். அடுத்து வாங்க, அப்படியே வாங்க. கலக்குதா கண்ணா? கலக்குங்க.
முள்ளா இருக்கு, கம்மியாக எடுத்துட்டு வந்தோம்ல. இந்தாங்க.
பரவாயில்ல கண்ணா, பரவாயில்ல. ஓ சூப்பர், நைஸ். தண்ணி வச்சுருக்கீங்க குடிக்க?
ஆமாம், குடிக்க தண்ணி
இதுவும் தண்ணி. அப்புறம் உங்களுக்கு யாருன்னா வாங்கினா காசும் கொடுக்கலாம், கூகுள் பேவும் பண்ணலாம் உங்ககிட்ட இல்லைங்களா?
ரெண்டும் பண்ணலாம்.
கூகுள் பே வச்சுருக்கீங்க.
ரெண்டும் ஆவலாட்டி நான் சும்மா கூட கொடுத்துருவேன், நாளைக்கு கொடுங்க.
<laughs> ரொம்ப
ஏன்னா இது பசி நீக்கிற ஒரு இது. அது வந்து நம்ம கட்டாயம் நீ வச்சுட்டு தான் போனோம், எதுதான் பொருள் அப்படிலாம் சொல்லவே கூடாது இல்லையா?
கண்டிப்பாக. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மலர்.
மலர்விழி.
ஆமாம் ஆமாம், இது 9 வருஷமா செய்கிறேன்.
9 வருஷமாக செய்கிறீங்களா? பசங்களை இதெல்லாம் படிக்க வைக்கிறீங்களா?
பசங்கன்னா இப்போ 19 வயசு ஆயிடுச்சு. அவன் 10th 2 subject விட்டுட்டான்.
நீங்களே இப்போ தான் 20 வயசு மாதிரி இருக்கீங்க.
ஐயோ, 19 வயசு ஆயிடுச்சு. அவன் இப்போ சும்மா இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கான், வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஒருத்தன் 10th இந்த வருஷம் பாஸ் ஆயிட்டான், 11வது போவான்.
கண்டிப்பாக. ஆ,
அவன் ஊர்லயே சமைச்சு சாப்பிட்டு அவன் செப்பரேட்டா இருக்கான்.
நீங்களும் சின்ன பொண்ணு மாதிரி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்களோ?
14 வயசுல கல்யாணம் பண்ணாங்க.
ஓகேங்க. ஆஹா,
14 அம்மாவோட தம்பிக்கு தான் கொடுத்தாங்க.
ஓகே.
என்னோட வாழ்க்கை சொல்ல போனா ஒரு சீரியலே வரும், அந்த அளவுக்கு உள்ளா இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் சூப்பர்.
ஆனா சொல்ல முடியாது.
ஏன்னா நீங்கள் ஒரு தைரியமாக செய்கிறீங்களா?
ஆமா, எனக்கு இப்ப கூட என்னன்னா, எனக்கு ஒரு ஆம்பளை தோணை கிடையாது. என் பிள்ளைங்களை வச்சு நான் வளர்த்துட்டேன். எனக்கு வேற ஒரு அபிப்பிராயம் எதுவும் கிடையாது. இருக்கிறவங்க எல்லாமே அக்கா தங்கச்சி அண்ணா அப்படி நான் பழகிக்கல. நமக்கு இவங்க தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சுக்குவேன் நான்.
இல்லை, எனக்கு அன்றைக்கே தெரிஞ்சிச்சு. நான் வெத்தலை கொடுத்தேன் இல்லைங்க, உங்களுக்கு அம்மா கொடுத்தேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? அம்மான்னு சொன்னீங்க. உங்களுக்கு ஏதோ மனக்கவலைன்னு சொன்னீங்க. சரி இருக்கட்டும் பேசிட்டு நான் அன்றைக்கி போயிட்டு இப்போ பார்த்தோன்னே, ஓ இந்த தங்கச்சியை பார்த்தேன் இன்னைக்கு பேசலாமேன்ட்டு.
இப்போ பொம்பளைன்றது எல்லாருமே ஒரு தாயா நினைக்கணும். கூட பிறக்கிறவங்க தான் அண்ணா நினைக்கிறோம்.
கண்டிப்பாடா,
எல்லாருமே ஒரு சகோதரமா நினைச்சா எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடலாம்.
கண்டிப்பாடா,
ஒரே ஒரு உறவுங்கிறது நம்ம கழுத்துல 3 முடிச்சு போறோம். அந்த உறவு மட்டும்தான் நம்ம தனிப்பட்ட முறையில எடுத்துக்கிற சூழ்நிலை. மித்தது எல்லாமே நாம எல்லாமே அணைச்சிக்கிற உறவு தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேற எதுவுமே.
வெரி ஸ்வீட். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுறதுல எனக்கு. நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நிறைய பேர் பார்க்கட்டும், நிறைய லேடிஸ்க்கும் உங்களை மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கட்டும் இல்லைங்களா?
ஆமா, நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிற காரணம் கூட என்னோட திறமையை வச்சுதான் வந்தேனே தவிர யாரும் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணல இன்ன வரைக்கும்.
கண்டிப்பாம்மா.
என் கூட பிறந்தவங்களா இல்லை சொந்தமா பந்தமா யாரும் கிடையாது.
ம்.
என்னோட முயற்சி, என்னோட திறமை. விடியர் ஹாஸ்பிட்டலில் நடத்துனு கூட யாருமே என் பிள்ளைய கூப்பிட்டு போய் நான் யார் வாசல்லையும் நான் நிற்கல. நான் தனியாக நிச்சு தைரியமா அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், வீட்டு வேலை செஞ்சேன், வண்டி போட்டேன், மாலை பூ போட்டேன், எல்லா பிஸ்னஸும் நான் செஞ்சேன்.
எப்படி சம்பாரிச்சிங்க? எப்படி கடல் அடிச்சிங்க? கடல்லாம் எப்படி அடிச்சிங்க? ம் ம்.
ஒருத்தர் ஏமாத்தல. இப்போ நீயே கூட ஒரு வேலை சொன்னா செஞ்சுட்டு அதுக்கு தகுந்த கூலி வாங்கிட்டு போயிடுவேன் நான்.
உயர்ந்த உள்ளம் உங்களுது. அப்படித்தான் இருக்கணும்.
ஆமா, அப்படிதான் நான் செஞ்சேன், அப்படிதான் இருந்தேன் நான்.
அதுதான் குட், வெரி குட் இல்லைங்களா? மோசம் பண்ணக்கூடாதுங்க. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் இல்லைங்களா?
நான் வந்து இது சாக்கடை, இது வரக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கடத்துல இருந்து வெளியே வரணுன்றதுக்கோசரம் நான் கஷ்டப்பட்டேன்.
கண்டிப்பா
இன்னைக்கு நல்லா இருக்கேன். நான் இன்னைக்கு 4 பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ஒரு இதுல இருக்க இன்னைக்கு கடை எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா. இப்போ இன்னும் நீ பசி ஆற்ற வேலை தான் செய்றீங்க பாருங்க. இது கூட சூப்பரான வேலை தான் இல்லைங்களா?
ஆமா, எனக்கு வந்து எப்பவுமே பசி, எல்லாருமே பசின்னு போகக்கூடாது.
ஆமாங்க ஆமாங்க. இன்னொரு ஒரு முறை காமிங்க பார்க்கலாம் மேடம். காமிங்க மேடம். ஆமாம், ஓகே,
ஏற்கனவே ஒருத்தர் எடுத்து போட்டிருக்காங்க இந்த மாதிரி பேச.
சூப்பருங்களா? சரி, யாரு அவங்க பேர் என்ன?
அவங்களா, அவங்க இன்னும் அவங்க ட்விஸ்ட்டுன்னு வந்துட்டு என்கிட்ட சாப்பிடுவாங்க.
ஆஹா, ஓகே.
அக்கா நான் உன்னை இந்த மாதிரி செல்லில் பிடிக்கும்.